ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இப்போ வீட்டில் சாமி ஜாமான் விளக்குறதுக்கு நம்ம கொஞ்சம் கலர் மாறி போச்சுன்னா விளக்குறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். ஆனால் கிராமத்தில் இப்படி கல் கூட்டி தான் பொங்கல் வைப்போம். பாருங்கள், எவ்வளோ நெருப்பு உங்களுக்கு வந்து நெருப்பு திகுன்னு எரியுது, எவ்வளோ கறி பிடிக்கும். இந்த கறியை எவ்வளோ சீக்கிரம் palichunu விளக்குறோம் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன பொருள் தான், வேறு சபீனாவா வேறு எந்த பொருளுமே கிடையாதுங்க. வெறும் மண் தான். அதான் கிராமத்தோட மண் வாசனைங்கிறது. ஒன்றும் இல்லைங்க, மண் இல்லை, தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் நார், சாமிக்கு தேங்காய் வச்சுருப்போம் இல்லையா, அந்த தேங்காய் நார் பிச்சு குடுமி பிச்சு பாருங்கள். சுடுசுட ஒரு கறி துணி கூட கையில் கிடையாது. அதை பிச்சு அந்த மண்ணில் தண்ணி ஊற்றிட்டு தேய்ச்சிட்டு விளக்கணும். எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்கள். எந்த ஒரு சபீனாவோ எந்த ஒரு பொருள் எதுவுமே தேவையில்லை. அதுதான் அந்த கிராமத்தோட மண் வாசனைங்கிறது. பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. மண்ணை வச்சு தான் தேய்க்கிறோம். ஒரு பாத்திரம் ஓட்டையாகாது, எதுவுமே இல்லை, அவ்வளோ பளிச்சுன்னு ஆகுது. இதுதான் கிராமத்தோட மண் வாசனைங்கிறது. இந்த கரித்துணி எதுவுமே இல்லாமல் அது இந்த கோயிலை இப்படி வைக்கிறப்ப உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். இதை நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். அந்த விபூதி, இந்த நெருப்பு தணலுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் விபூதி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.